இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மூணு ஜூன் திங்கட்கிழமை, ஏகாதேசி, சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தனம், ரிஷபம் வரவு, மிதுனம் சினம், கடகம் அச்சம், சிம்மம் ஆக்கம், கன்னி சாதனை, துலாம் நிம்மதி, விருச்சிகம் நற்செயல், தனுஷு தேர்ச்சி, மகரம் பரிவு, கும்பம் சந்தோஷம், மீனம் நிறைவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.